என் உல்லாச உலகையாளும் பிராந்தமரே.
ஆ
சுவாமி, என் உல்லாச ஞாதரே உலகையாளும் பிராந்தமரே.
இந்திராணி, ஊர்வசி,
சுவாமி, சுவாமி,
எப்படிக்கா என் பொண்டாட்டி மாதிரி அக்கா நல்லா இருக்கிறாங்களா?
என்னாசைநாதர் கொண்டு தங்களால் பாதம் செய்தேன்.
இந்திராணி,
என் மன்னவர் பொற்பாதங்களை கண்டு நான் மலரடியால் போற்றி செய்தேன். என் மன்னவா, மன்னா உமது பாதம் மன்னா போற்றினே. சுவாமி,
இந்திராணி, ஊர்வசி,
ஏய் சத்தமாடா டேய்.
மன்னா உங்கள் பாதமே, மன்னா உங்கள் பாதமே சுவாமி நான் படிந்தேன்.
அப்படி ஊர்வசி, சுவாமி, இந்திராணி,
சுவாமி மன்னா மல்லிகை சுவாமி மலரெடுத்து
ஓடு உக்காந்து இருக்கலாமா? அது இல்ல. அப்படி யூடியூப் காட்டு மூஞ்ச அப்படி அப்படி பார்த்து
மன்னா மலர் பாதம் சுவாமி நான் படிந்தேன்.
ஓ தேவி, ஊர்வசி,
சுவாமி,
இந்திராணி,
பண்ண பாதம் அது.
ஐயோ அப்பா. ஊர்வசி, இந்திராணி
சுவாமி.
சுவாமி, மல்லிகை முல்லிகை மனோரதங்கள் பறித்து வந்து உங்களது திவ்யடி பொற்பாதங்களை நானும் என் மகாராணி அம்மா பட்டவர்களும் உங்க திருவடி பணிந்தோர் சுவாமி.
தேவி, ஆ ஆ ஊர்வசி, இந்திராணி,
ஓய்
சுவாமி,
என்னுடைய திருவடி வாதத்தை பணிந்தவுடன்
சரி.
பணிந்தவுடன்
இந்த பூவுலகில் நீங்க எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க?
எப்படியெல்லாம்
என்ன வேணா நடக்கட்டு நான் சந்தோஷமா இருப்பேன். எது வேணா நடக்கட்டு நான் உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டு நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஆஹா,
எது வேணா நடக்கட்டு நான் உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா ஆளுற, எதுவும் இல்லைனாலும் வாழுற.
என்னடா ஆச்சு திடீர்னு?
என்னடா ஒன்ஸ் மோர் பாடி.
என்ன வேணா நடக்கட்டு நான் சந்தோஷமா இருப்பேன். எது வேணா நடக்கட்டு நான் உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா ஆளுற, எதுவும் இல்லைனாலும் வாழுற.
டேய் டேய்,
ஐயோ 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 டேய்
Good morning sir.
வணக்கம். நீ எதுக்குடா வந்த? பாட்டு கேட்டமா?
இது யாருங்க?
என் மனைவி.
நம்ம பொண்டாட்டி தானே?
யாரம்மா மனைவி ராஸ்கலு, என் பொண்டாட்டி.
இல்லைங்க, உங்க வீட்டுல நான் வேலை செய்யறோம். மாடு போய் காட்டுல பூந்துக்குச்சு, என்னன்னு கூப்பிட்டு வரு, என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வர சொல்லுவீங்க.
இங்க பாரு.
டேய் போய் நம்ம மாட்டை கூட்டியாம என் பொண்டாட்டிக்கு மாட்டுக்கும் வித்தியாசமெல்லாம் ஐயோ பயிலே
அத்தான் நம்ம பொண்டாட்டி.
ஏங்க
போடா.
நான் போய் கோழி கத்து சோ சோறு தின்னுட்டு வரேங்க.
ஏய், எதனால தெரியுமா அவன் நிக்காத நம்ம ஒரு வாரமா கூத்தாடுறோம்.
ஆ ஆ யூடியூப் ஆ ஆ ஆ
எதனால தெரியுமா அவன் வரல? இன்னைக்கு ஏத்தா ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கிறான். எதனால எதனால தெரியுமா? ஃபுல்லா போதை போட்டுக்கிட்டு வீட்டுல போய் அவங்க வீட்டுக்குள்ள போது போதா எத்து பல்லாத்தாங்க எத்தாவா இவன் போய் போதையில அவங்க வீட்டுக்குள்ளார போதது பதிலா
no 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 no. ஆ
ஏய் சொல்லாத,
பக்கத்து வீட்டுல போய் தட்டி அந்த பிள்ளை தூக்கத்துல எழுப்பிடுச்சு. என் புருஷக்காரன் தான் வந்துட்டான்னு. இவன் உள்ள போய் கட்டி பிடிச்சிருக்கான், போட்டு அடி அடிச்சு கேஸ் கொடுத்து உள்ள ஜெயில இருந்து நேத்து தான் வந்தான்.
என் மானமே போச்சு உங்களால. நான் வரல போங்க.
போடா
போடாங்க.
ஆ
கண்ணே,
ஓய்
எப்படி
என் பாதத்தை பணிந்தவுடன் எப்படி கொடி தெரியுமா?
எப்படிங்க?
கண்ணைய பாதம் அதை நீ பணித போடு. போச்சா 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 போடு மாமா, போச்சா போச்சா.
கண்ணாடி பாருலகம் வந்துடுவேன் என் தேவி. தேவி
சுவாமி மன்னா.
கண்ணாடி மல்லிகை மலரடுத்து கண்ணாடி பாருலகம் வந்துடுவேன் என் தேவி. அப்படி என்னுடைய திருவடி வாதத்தை பணிந்தவுடன் நீ என்றும் சீரு சிறப்போட நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும்.
சரி, அப்படியே ஆகட்டும் சுவாமி.
எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க நித்திரையில் இருக்கிறாங்க.
சாமி,
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் அரண்மனையில் இருந்த பெண்ணை அதி சீக்கிரமாக இருவரும் அறுத்தீர்களே, என்ன காரணம், ஏது விஷயம்?
என்ன காரணம் தெரியுமா?
ஓய் ஓய்
உர்வசி, அந்த தேவாதி தேவர் எல்லாம் அந்த தேவ சபை கூட்ட வேண்டும். கொடு வச்சா உக்காரு வச்சா.
பையன் அப்படி ராவடி கட்டுறாங்க.
கண்ணே தேவி தேவி
போடு.
சுவாமி சுவாமி மன்னா,
கண்ணே தேவாதி தேவர்கள் அந்த தேவ சபை அமைக்க வேண்டும்.
அப்படியா?
ஓ தேவி தேவி தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் தேவி தேவி. ஓஹோ, தேவாதி தேவரெல்லாம் ஒன்று கூடி
சரி
சரி,
இன்று மாதம் ஒரு முறை,
ஆ ஆ
உண்மைதான்.
வாரம் ஒரு முறை
ஆ
சரி,
தேவர் சபை அமைப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று தேவர்களெல்லாம் ஒன்று கூடி தேவர் சபை அமைக்க வேண்டும்.
ஆ
அதனால உங்களை நான் வரவழைத்தேன்.
அப்படியா? ஆகட்டும்
நீ சமாதானத்தில் அமர்ந்திருக்கிறேன், பிறகு உங்களை வரவழைக்கின்றேன்.
ஆ அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தாத்தா
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும் நாதா.
சென்று வரட்டுமா?
நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஊர்வசி சென்றுவாமா?
ஓய், ஆகட்டுங்க.
என்ன சென்று வா.
ஆ ஆ
ஆ எத்து. ஆ ஆ போயிட்டு
சுவாமி அப்படியே ஆகட்டும்.
நாங்க போயிட்டு வரோம்.
சென்று வாமா.
சரி அம்மா வாங்க.
ஆ சரி. யாருக்கு ஏண்டா வாடா இங்கே? நீ தான் கோமாளி வா. எதுக்கடா உன்னை வரவழைத்தோம்?
தேவர் சபை அமைக்கணும், தேவர் சபை அமைக்கணும், தேவர் சபை அமைக்கணும்,
உன்னை வெளவா சொல்லி இல்ல, அந்த அமுத்தல வேணாம், நல்லா சொல்லி.
தேவர் சபை அமைக்கணும், தேவர் சபை அமைக்கணும், தேவர் சபை அமைக்கணும்.
உன்னை கீழே இருக்கு, உன்னை மேலே ஏத்தி வாடா சீக்கிரம். தேவாதி தேவரெல்லாம் ஒன்று கூடி, தேவரெல்லாம் ஒன்று கூடி நான் இன்று தேவர் சபை அமைக்க வேண்டும்.
சரி.
அதனால அனைத்து தேவரும் என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா.
கேளுங்கள் சபையோரே, திசை காளியம்மன் பிறப்பு.
ஆ ஆமா.
இந்த நாலு காளி எப்படி பிறக்கிறா, எதற்காக படைக்கப்படுகிறாள் இந்த நாலு காளி?
எப்படி பிறக்கிறா? ஆ ஆ ஆ ஆமா
இந்த நாடகம் உக்காந்து அமைதியா கேட்கணும். இங்க இருந்த கூட்டம் அப்படியே புறப்பட்டு போய் அங்க தூங்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
வர வரேன்.
வேண்டுதல் வேண்டுதல் வச்சுக்கிறாங்க.
அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் அப்படிதான் கரெக்டா என்ட்ருக்கெல்லாம் வந்துருவாங்க கூட்டம்.
ஆ ஆமா, கரெக்டா கரெக்டா வருவாங்க.
அதனால அப்படி இருந்தாலும் இன்று தேவாதி தேவர்களுக்கெல்லாம் நான் நிருபத்தை எழுதியிருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
தேவரெல்லாம் ஒன்று கூடி தேவர் சபை அமைக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அனைத்து தேவருக்கும் எழுதுறா நிருபத்தை
நிருபம் அனுப்பியிருக்கிறோம். நிருபத்தை எழுதி அனுப்பியா அனுப்பியாச்சுங்க.
எங்கடா அனுப்பு? வீட்டுக்கு போக.
ஸ்ரீ மகாராஜ ஸ்ரீ கணபதிய தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரன் எழுதுவது என்னவென்றால், அனைத்து தேவரும் மாத ஒரு முறை வார ஒரு முறை தேவர் சபை அமைப்பது வழக்கம்.
நீங்க எழுதுங்க. என்னவென்றால் மாதம் ஒரு முறை, வார ஒரு முறை வழக்கம்.
இன்று தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரன் அனைத்து தேவருக்கும் நிருபத்தை எழுதியிருக்கின்றேன்.
ஆமா.
அனைத்து தேவரும் தேவலோகத்துக்கு வரும்படி அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அதனால் இப்படிக்கு தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரன் இந்த நிருபத்தை எதில் அனுப்புற?
தேவேந்திரன். ஆமா. ஆ வபால் பட்டியல் போட்டுறேங்க.
என்ன வவ்வால் பண்ண போமா?
தபால் தபால் பட்டி அனுப்பி ஆகட்டும்.
அனுப்ப போகட்டும். அனு ஆ கேளுங்கள் சபையோரே, தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவன் நிருபத்தை எழுதும் போது ரெண்டாயிரத்தி பதினோரு எத்தனை படைத்த எம்பெருமான் சிவன் இந்த தேவலோகத்துக்கு போக வேண்டும் என்று இப்போது ரெண்டாயிரத்தி பதினோரு எத்தனை படைத்த எம்பெருமான் சிவபெருமான் வருகின்றார்.
போயிட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவரால் மற்ற விஷயம் அறியலாம்.